வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம். ஆகையால் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல அதிகமாக இருக்கும்படி. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த தேசத்தில் நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளுடைய சந்ததிகளும் அதிக நாட்கள், நீடிய நாட்கள், அதாவது பூமியில் வானம் இருக்கிற வரைக்கும் உள்ள நாட்கள், நீடிய நாட்கள், அதிகமான நாட்கள் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்தில் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கையின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாக வைத்து அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியிலே நடக்கிற போதும் படுத்து கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. அதாவது என்னென்னா, நம்ம அவருடைய வார்த்தைகள், அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளைகளை நம்ம இருதயத்தில் நம்மளோட ஆத்துமா, அதாவது நம்மளோட உயிரோடு சேர்த்து அவைகளை நம்மளோட கையில் கையில் கட்டி நம்ம அடையாளமாக வச்சுருக்கணுமா. அதை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு உபதேசிக்கணும். எப்போல்லாமா உட்கார்ந்து ஏதாவது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் அதை வந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு உபதேசிக்கணுமா. நம்ம சோதித்து பார்ப்போம், நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இதை பற்றி சொல்கிறோமா? நம்ம பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளையும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் பற்றி நம்ம சொல்கிறோமா? ஒவ்வொரு நிமிஷம் சொல்லணுமா? எப்போல்லாம் சொல்லணுமா? நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்க பொழுதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக்கொள்கிற போதும் எழுந்திருக்கும் போதும், அதாவது எந்த நேரமும் அவரை பற்றி நம்ம பேசணுமா? நம்ம ஒரு நேரம் கூட நம்ம அவரை பற்றி பேசுகிறது கிடையாது நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட. ஆனால் எந்த நேரமும் பேசினாதான் நம்ம நம்மளுடைய நாட்களும் நம்மளுடைய பிள்ளைகளுடைய நாட்களும் நீடித்திருக்குமா அந்த உலகத்தில். நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம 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 சோதித்து பார்ப்போம். நம்ம அவருடைய வார்த்தைகளை பற்றி பேசுகிறோமா, இல்லைன்னா வீணான வார்த்தைகளை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பேசுகிறோமா? நம்ம வீணாக தேவையில்லாததை நம்ம கற்றுக் கொடுக்குறோமா நம்ம பிள்ளைகளுக்கு? எதை பற்றி நம்ம கற்றுக் கொடுக்குறோம்? நம்ம சோதித்து பார்ப்போம்.